Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா sundari serial பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதாவது வந்து அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அசம்பாவிதமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது வந்து அவங்க அப்பத்தாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் நான் கூட தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு அவங்க உயிர் பழைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இன்னொரு உயிர் வந்து கண்டிப்பாக போக போகுது. அது யார் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ரொம்பவே சுவாரஸ்யமாக காமிக்க இருக்காங்க கம்மிங் எபிசோடில். நான் நினச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரை நினச்சிருக்கேன், அவங்க தானா அப்படிங்கிறது வந்துட்டு தான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அந்த வீடியோ எண்டிங் வரைக்கும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ சுந்தரி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபைன் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பத்தா வந்துட்டு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகியிருந்தாங்க. அப்புறம் சுந்தரி அழுதுட்டு போனாங்க. வேறு வழியே இல்லை, அவங்க செத்துருவாங்கன்னு சொல்லிடலாமா அப்படிங்கிற மாதிரி நர்ஸு முதல் கொண்டு டாக்டர் முதல் கொண்டு நடக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து அவங்க உள் உயிர் பொழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிறைய ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சுந்தரி அழுகிற மாதிரியும் வந்து ஒருத்தர் யாரோ இறந்துட்டாங்க அப்படி அவங்கள வச்சு எரிக்கிற மாதிரியும் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சுந்தரி வந்து சுந்தரியும் வந்து வெற்றியும் வந்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அண்ட் then வந்துட்டு அவங்கள இனி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணா அவரோட அண்ணா வந்துட்டு சொல்றாரு, நீ பயப்படவே வேணாம் சுந்தரி, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் வந்து எல்லாமே சால்வ் பண்ணிட்டேன், நான் சொன்ன நம்புவே இல்லை, கண்டிப்பாக நம்பு, கண்டிப்பாக கார்த்தி வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாரு. ஆனால் வந்து கிருஷ்ணாக்கு தெரியல, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒய்ஃப் மாலினி வந்து நோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டிப்பாக கிருஷ்ணா தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும், இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு அப்படின்னா க கிருஷ்ணா ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மா மாலினிக்கு வந்து தெரிய வருது. அவங்க கிருஷ்ணா வந்து பர்சனலாக வந்துட்டு க கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒட்டு நின்று கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு செல்விமா பார்க்குறாங்க. அதாவது கார்த்தியோட அம்மா வந்து இது எல்லாமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தியை வந்து நீ என்ன பண்ண சொல்லு அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் அவர் மறுத்துடுறாரு. ஃபைனலாக அவர் எங்கே இருக்காரு, அவரோட ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறது, அவங்க வீடு என்ன கலரில் கலரில் இருக்கும், அண்ட் then எந்த மூலையில் இருக்கும், எந்த தெரு அப் முதல் கொண்டு எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் மாலினி கிட்ட அவர் சொல்லிட்டு இருக்காரு கிருஷ்ணானே சொல்லலாம். இது எல்லாமே செல்வி அம்மா வந்து இப்போ கவனிச்சுட்டே இருக்காங்க. ஃபைனலாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கே வந்து கண்டுபிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து கார்த்திக்கு வந்து சாதமும் ஊற்றி விடுறாங்க. சாதம் வந்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு கழுத்து என்னமோ சரியில்லை அப்படிங்கும்போது அப்படிதான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்க சொல்ல வராங்க. ஃபைனலாக பார்த்தா செல்வி அம்மாவும் அந்த சாப்பாடு வந்து கார்த்தி ஊட்டி விட்டு அவங்களும் சாப்பிட்ருக்காங்க. இப்போ ஃபைனலாக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டு பேருமே இறக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்து கார்த்திகை எப்படியும் வந்து காப்பாற்றிடுவாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து கார்த்திக் தான் மெயின் இந்த ஸ்டோரியிலேயே வந்துட்டு மெயினான கேரக்டர்னா கார்த்திக் தான். அவர் என்ன ஆகுறாரு அப்படிங்கிறது தான் வந்து கொண்டு வருவாங்க. அது வந்து இன்னைக்கு வர எபிசோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரிக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வருது. எப்படி தெரிய வருது அப்படின்னு நான் கெஸ் பண்ண வரைக்கும் வந்துட்டு கிருஷ்ணா தான் சொல்லியிருக்கணும். கிருஷ்ணாவும் அவங்க அம்மா மாதிரியே வந்துட்டு, அதாவது மாலினி வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்ட கேள்வியை கிருஷ்ணா கிட்ட சுந்தரி கேட்டிருப்பாங்க. கிருஷ்ணா வந்து சரி மா சுந்தரிக்கு வந்து தெரியணுங்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்ற வழியில் அவங்க அம்மா வரதாவும் இருக்கலாம், அவங்க நடந்து வர்றது பார்த்துருக்கலாம், ஏதாவது மயக்கம் போட்டு விழுந்தது பார்த்துக்கலாம். அதை வச்சு இவங்க ரெண்டு பேருமே அவங்க அம்மாவை காரில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போகிறதாவும் இருக்கலாம். அப்போ அந்த டைம் தான் வந்துட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க, இனிமேல் பயந்துக்கவே வேணாம் சுந்தரி, கார்த்தி வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், உனக்கு நான் விஷம் கொடுத்து விஷம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து கிருஷ்ணா வந்து தலையில் அடிச்சுட்டு திரும்பி பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க. ஃபைனலாக என்னதான் ஆகும், இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா, அதாவது கார்த்திக்கோட அக்காவும் அவங்க மாமாவும் வந்துட்டு இன்னொரு காரில் அழுதுகிட்டே ட்ராவல் பண்ணுறாங்க. உங்களுக்கும் வந்துட்டு இந்த விஷயம் வந்து தெரிய வந்திருக்கும். ஃபைனலாக வந்து இறக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரி அழுதாங்க இல்லையா, அது வந்து கண்டிப்பாக அவங்க அத்தையாக தான் இருக்கும், அதாவது கார்த்திக்கோட அம்மா தான் இறந்துருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.